Aadhi Bharathi சீரியலில் பார்ட் ஒன்க்கான வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகர் வந்து ரொம்ப கவலையோடு வந்து வேக வேகமாக அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வெள்ளைக்கூட்டுக்காரங்க கிட்ட வந்து வண்டியில் அழைச்சிட்டு அப்போ தான் வந்து உள்ளே வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனோன்னே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி ஆண்டாளை. அந்த சமயத்தில் தான் வந்து ரொம்ப கவலையோடு வந்து அப்படியே தரையில் உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது கரெக்டாக வந்து அங்கே வேலை செய்கிறவங்க வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஸ்டாஃபு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை நடந்த விஷயத்த சொன்னோன்னே, நீங்கள் முதல்ல வந்து எல்லாருக்கும் முன்னாடி மொதல் வேலையாக போய் புகார் கொடுத்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் அடுத்தது என்னங்கிறத வந்து விசாரிக்க முடியும் அப்படின்னு சொன்னால், சரி தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து பாருங்கள் என்னென்னு, என் பொண்டாட்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி விடுங்க நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு வந்து செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. அப்போ தான் வந்து பாரதியிலேருந்து எல்லோரும் வந்து லக்ஷ்மி அம்மா, தர்மலிங்கம் எல்லோரும் ஓடி வராங்க. பாட்டி வந்து அலமேலு பாட்டி வந்து கூ கூப்பிட்றாங்க, ஏ பேராண்டி என்ன ஆச்சுரா, ஏன்டா இப்படி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு, அழாதரா தைரியமா இரு அப்படின்னோடனே, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல தெரியுமா, எவ்வளோ கஷ்டமாயிடுச்சு தெரியுமா, வண்டியில் அழைச்சிட்டு வர்றப்ப திடீர்னு பார்த்தா என் முதுகுலேயே வந்து சாஞ்சிட்டா, நான் வந்து சாமிக்கிட்ட வேண்டாத வே தெய்வம் கிடையாது தெரியுமா, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல, ஒரு செகண்ட் வந்து எனக்கு மனசே வந்து ரொம்ப ப கவலையாகி போயிடுச்சு, ஏதோ வந்து பிரச்சனை இல்லாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னையா நீயே வந்து இப்படி வந்து பேசினேன்னா எங்களுக்கு தைரியம் சொல்ல வேண்டியது நீ தானே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து வெளியில் வராங்க. வந்துட்டு ஆண்டாளை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து சொல்கிறாங்க, இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ரெண்டு பாட்டில் வந்து கொஞ்சம் தேவைப்படுது, அப்போ தான் வந்து சிவப்பு கலரில் வந்து ஏற்றினா தான் எல்லாம் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னே வந்து இதை எங்கே போய் தேடுறது எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அங்கே போய் வந்து ஓப்பனிங்கில் வந்து உட்காந்துருப்பாங்களே ரிசப்ஷன், அவங்கக்கிட்ட வந்து பேர் இருக்கும், அவங்கக்கிட்ட வந்து ஃபோன் நம்பர் இதெல்லாம் வந்து இருக்கும், நீங்கள் போய் வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும், எல்லாம் நல்லதே நடக்கும், தைரியமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து தர்மலிங்கம் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே, ஐயா நீ ஒன்றும் கவலைப்படாத, தைரியமாக இருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாமாமா அப்படிங்கிற பேசுகிறாங்க. ஆமாம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறப்ப தான் அழகர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இது வந்து ஆண்டாளுக்காக வந்து எதுவும் கிடையாது, எனக்கு வந்து பழி வாங்குறதுக்காக யாரோ வந்தாங்க, அதில் அவள் வந்து மாட்டிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எல்லோரும் தைரியமாக இருங்க, நான் தான் சொல்கிறேன்ல விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஆண்டாள் என்னை விட்டு போயிட மாட்டா, இன்னும் வந்து பேரம்பேத்தியெல்லாம் எடுத்து சந்தோஷமாக இருப்போம், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் வந்து ஆக வேண்டிய அடுத்த வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரிசப்ஷன் பாரதி கூட வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே ஃபோன் பண்ணி பேசி பார்க்குறாங்க. பார்த்தா ஒருத்தர் வந்து நான் வந்து வெளியூரில் இருக்கேன், என்னால் வர முடியாது, நான் வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னு ஒவ்வொருத்தராக சொல்லிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக பார்த்தா அந்த அழகர் வந்து போட்டி போடுறதுக்காக எதிர்த்தாப்புல வந்து இன்னொரு தலைவராக போட்டி போட்டார்ல காரியாபட்டிக்கார சங்கர், அவருக்கு வந்து இதே மாதிரி தான் ஆண்டாளோடது தான் வந்து இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சோடனே உடனே வந்து அங்கே காரியாபட்டி சங்கரை பார்க்குறதுக்காக அழகர் வந்து வேக வேகமாக வராங்க. வந்த உடனே பார்த்தா தான் தெரியுது, என்னப்பா அழகரே அடுத்தது என்ன, அன்றைக்கி வந்து என்னை வந்து ஏமாற்றிட்ட, நீ இப்போ போட்டி போட மாட்டேன்னு சொல்லிவிட்டு இப்போ என்னடான்னா உன் மாமன் கூட சேர்ந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கல்ல, சரி இரு, அடுத்தது என்ன தென்னந்தோப்பு வேணுமா வேறு என்ன வேணும் கேளு, அதையும் எழுதி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அன்றைக்கி நான் செஞ்சது வேணா, இப்போ அதை பற்றிலாம் பேசாத, இப்போ வந்து என் பொண்டாட்டிக்கு வந்து கொஞ்சம் முடியல, அதுக்காக நீங்கள் தான் கொஞ்சம் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு கேட்குறப்ப என்ன வேணும், காசு பணம் வேணுமா, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நடந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. முடியாதுடா, உன்ன மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து இப்படி தான் வந்து கஷ்டப்படணும், உன் மாமன் தான் வந்து தயவு வேணும்னு கேட்டல, அப்புறம் ஏன் இங்கே வர அப்படின்னு சொல்லிட்டு முடியாதுன்னு சொல்லிட்டு போனோன்னா க அழகர் வந்து வேகமாக ஓடி வந்து காலில் விழுந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னையா உன் பொண்டாட்டினா எனக்கு அவ்வளோ பிடிக்குமா அப்படின்னா, அவள் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து நான் உன்னை உதவி செய்யாமல் இருக்கிறதுங்க, நான் ஒன்றும் கல் நெஞ்சக்காரன் கிடையாது, உன் மா மாமன் மாதிரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே தான் வந்து இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆண்டாளுக்கு தேவையான எல்லா உதவியும் வந்து அவர் வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா வந்து வெளியில் வராங்க. வெளில வந்தோடனே வந்து அழகர் பார்த்துட்டு வந்து எப்படி வந்து இவரை வந்து அழைச்சிட்டு வந்த அப்படின்னு சொன்னப்போ, இல்லை எனக்காக வந்து நான் கேட்டேன், அதுக்காக அவர் வந்து பெரிய மனசு பண்ணி வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப அவர் காரியப்பட்டிக்காரர் சங்கரை பார்த்தோன்னே வந்து காலில் விழுந்துடுறாங்க அழகர். என்னையா பொசுக்கு பொசுக்குன்னு காலில் விழுந்துகிட்டு இருக்க சின்ன பிள்ளை மாதிரி, நான் தான் சொல்கிறேன்ல, உன்னோட அன்பு பாசத்துக்காக வந்து நிச்சயமாக வந்து உன் பொண்டாட்டி உன் கூட வந்து சந்தோஷமாக இருப்பாயா, நீ வந்து தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இருக்கணும், என் நம்பிக்கை தானே வாழ்க்கை, இப்போ கூட பாரு பெரிய மனசு பண்ணி வந்துடுறதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு லக்ஷ்மி அம்மா பழசெல்லாம் மறந்துட்டு, நான் எதையுமே வந்து மறக்கலை, என் உன் புருஷன் வந்து இந்த தர்மலிங்கம் என்றைக்குமே வந்து எனக்கு விரோதி தான், ஆனால் என்ன தான் இருந்தாலும் அழகர் வந்து என்கிட்ட காலில் விழுந்து கேட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து ம உதவி செய்யலைன்னு வச்சுக்கேன், அப்புறம் என்ன வந்து நம்ம இருந்து என்ன நல்லது செய்யணும், எல்லாருக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் விஷயம் அப்படின்னு அழகர் வந்து உண்மையிலே நான் இங்கே வந்ததுக்கான மொதல் காரணமும் சரி கடைசி காரணமும் சரி அழகர் தான். அவனோட நல்ல மனசு, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பான் பார்த்தியா, அந்த நல்ல குணத்துக்கு வந்து என்னால் முடிஞ்ச செய்ய முடிஞ்ச உதவியை செய்கிறது வந்து எனக்கு கடமைப்பட்டிருக்கேன், அதில் எனக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன அழகர் விடு, உன் பொண்டாட்டி வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து விருந்துக்கு வரணும் சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நிச்சயமாக வரேன், உங்கள் வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசினோன்னே இங்கே பாரதியும் வந்து தைரியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. விடுங்க எல்லாமே வந்து ப எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து கரெக்டாக அதிகாரிங்க எல்லோரும் வராங்க. வந்தோன்னே வந்து அழகர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, யார் என்னன்னு தெரியுமா அப்படின்னு. இல்லை தெரியல, நான் வந்து ஏதோ சமைக்கிறதுக்கு உதவி வேலை வேணும்னு கேட்டாங்க, அதனால் விட்டேன் அப்படிங்கிறப்ப, சரி விடு இப்போதைக்கு வந்து நான் இதை எடுத்துகிட்டு விசாரிக்கிறேன், நீ வந்து முதல்ல வந்து தெரியாதவங்களை வந்து வீட்டுக்குள்ளே விடாத அப்படிங்கிறாங்க. அதோட பரபரப்பாக முடியுது எபிசோட் பார்ட்.